அன்பே சிவம், அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி ஜூலை 28, 2025 திங்கட்கிழமை, மதிய நேரம் மணி 2. ரைட் now இது ஒரு travel அனுபவம், ஒரு யாத்திரை அனுபவம். ஒரு கோவிலுக்கு ஒன்று வந்திருக்கோம். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் மங்களம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குங்க. மங்களம் அப்படின்னு மோஸ்ட்லி எல்லாருக்கும் இந்த ஏரியாவில் திருப்பூரில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த மங்களம் பக்கத்தில் வேலாயுதம் பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது, சின்ன ஊர் இருக்குது. அங்கே தான் கோயில். என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், மேலே போட்டிருக்காங்க, மலைக்கோயில் ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோயில் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து மேற்கு நுழைவாயில், சரிங்களா? அந்த சைடு ஒரு நுழைவாயில் ஒன்று வந்தது, அது கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது அப்படின்ட்டு அதை கிராஸ் பண்ணி வந்துட்டேன். ஸோ இது மேற்கு, மேபி அது வந்து வடக்கு நுழைவாயிலாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த ரோட்டில் தான் வந்தேன். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ். ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. மேபி ரீசெண்டாக இது வந்து நிர்மாணம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லாவே இருக்குங்க. ஹைட்டு பயங்கரமான ஹைட்டு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த கொடிகள்லாம் அப்படியே அந்த செவரோட கீழ் பகுதியில் அப்படியே வரைஞ்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான வில்லேஜ் ஏரியான்னு சொல்லலாம். டெவலப்மெண்ட்லாம் நல்லாவே இருக்குது. இருந்தாலுமே ஒரு வில்லேஜ் லுக் அப்படியே நல்லா தெரியுது. அந்த பழைய ஓட்டு வீடுகள்லாம் இருக்குது, டியூப்ளெக்ஸ் டைப்லலாம் ஓட்டு வீடு இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். பவர்லூம் ஓடிட்டுருக்கு பக்கத்துலலாம். ஸோ அதோட சவுண்டு நல்லா கேட்குது. மதிய நேரம் ரொம்ப அமைதியாக சூப்பராக இருக்குது. சரி, அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம், என்ன மாதிரியான அனுபவங்கள் கிடைக்குது அப்படின்னு தொடர்ந்து உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம போகிற இந்த நேரம் கோவில் திறந்துருக்குமா என்ன அப்படிங்கிறது கன்ஃபார்ம் கிடையாது. இருந்தாலுமே அப்படியே சும்மா போய் பார்க்கலாம். எனக்கு என்ன அப்படின்னா இந்த லொக்கேஷனே ரொம்ப பிடிச்சி போச்சு. பார்க்குறக்கு நல்லா ரொம்ப ரம்மியமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாதிரி நியர்பையில் இருக்கீங்க, ஒரு ஒன் டே ட்ரிப் அப்படியே சும்மா அப்படியே ஜாலியாக போயிட்டு வரலாம், கொஞ்சம் அப்படியே புதுசாக போயிட்டு வரலாம் அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை இந்த இடத்த நீங்கள் பார்க்கல, உங்களுக்கு புது அனுபவமாக இருக்குது, இந்த வீடியோ மூலமாக தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். அப்படியே சும்மா ஒரு travel பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் தரிசனம் போனாலும் அது உங்களுடைய விருப்பம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த லொக்கேஷனில் வந்து ஒரு விதமான பழமை எனக்கு நல்லாவே தெரியுது. பாருங்க, மரத்தடி நிழல், வேப்ப மர நிழல். அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்தோம் அப்படின்னா ரம்மியமாக இருக்கும்.
மணி 2 ஆச்சுங்க. ஸோ தரிசனம் அப்படிங்கிறது பாசிபிளான்னு தெரில. பட் அரவுண்ட் the temple நம்ம வந்து நியர்பைலாம் எப்படி இருக்குது, அந்த லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். நான் கோவில் பக்கத்தில் வந்துட்டோம். ஏதோ போர்டு வச்சுருக்காங்க, என்ன போர்டுன்னு பார்க்கலாம். மலைக்கோவில் அப்படின்ட்டு போர்டு இங்கே மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்க, அதுதாங்க. ஸோ பக்கத்தில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு பாறை ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கவே. இதுவே ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்குது. இது நான் நியர்பைலாம் எவ்வளவோ ஏரியாலாம் சுற்றி இருக்கேன், பாறைகள்லாம் இருக்கும். பட்டு இதை விட இருந்தால் ரொம்ப பெருசாக ஒரு குன்று மாதிரி இருக்கும், இல்லைன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். இதில் ஒரு கால் பாகம்தான் இருக்கும். ஆனால் இது ஒரு மிட் ரேஞ்சான ஒரு பாறை, நல்லா இருக்குது பார்க்குறக்கு. கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட்டு லைவில் நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, ரியல் டைமில் நீங்கள் அப்படியே பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியுது. அது மரமெல்லாம் சைடில் அந்த பக்கம் இருக்கும்னு நினைக்கிற மரங்கள் சரியாக தெரியல. ஓகே, அப்படியே கோவில் பக்கத்தில் நம்ம மூவ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இதுதான் கோவிலை வலம் வரக்கூடிய பாதை அப்படின்னு நினைக்கிறேங்க. பாருங்க, இதுதான் மலைக்கோவில் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஏரியா தான். நான் வந்து ஃபஸ்ட்டு வரும்போது என்ன நினச்சேன் அப்படின்னா, மலைன்னா அது கொஞ்சம் பெரிய ரேஞ்சாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் ரொம்ப சின்ன இதுதான். பேர் வந்து மலைக்கோவில் அப்படின்ட்டு பாருங்கள். திருத்தேர் நிலை இது, தேர்நிலை இது. ஓகே, அருமையாக இருக்குங்க. ஓகே, அதுதாங்க கோவிலுடைய மெயின் ஏரியா. அதுதான் ஒரு சின்ன குன்று மாதிரியான அமைப்பு, ஒரு 20 ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். நியர்பை இப்போ போகிறக்கான மனநிலையில் நான் இல்லை, நான் ஒரு தனிமையை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். ஸோ அதனால் அப்படியே தூரத்தில் இருந்தே இதை நான் பதிவு செய்கிறேன். ஏமாற்றத்திற்கு மன்னிக்கவும். ஆனால் இந்த கோவிலுடைய வளாகம் சூப்பராக இருக்குங்க, ரொம்ப ரம்யமாக இருக்குது.
இந்த மாதிரியான ஒரு ஏகாந்தமான ஒரு இடத்துல வந்து கொஞ்ச நேரம் உட்காரணும் அப்படின்ட்டு தான் நான் அப்படியே பயணம் செஞ்சு வந்தேன். வரும்போது எனக்கு எதேச்சியாக இந்த கோவில் என் கண்ணில் பட்டது. travel பண்ணும்போது அதை நான் பதிவு செஞ்சிட்ருக்கேன். கோவிலுக்கு உள்ள தரிசனத்துக்கு போகிறதுக்கான ஒரு மனநிலை இப்போ இல்லை, போதும். நம்ம கஜானனன் விநாயகப் பெருமான் அடிவாரத்தில் இருக்கார். ஓகே ஓகே ஓகே, உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ, ரெஸ்டடு, நோ இஷ்யூ. ஓகே, ஸோ அவரை மட்டும் அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு இங்கிருந்தே அப்படியே முருகப்பெருமான அவருடைய திருநாமத்தை மனசில் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்புறோம். ரொம்ப அருமையான இடம். நீங்களும் ஒரு தனிமையான ஒரு பயணம் விரும்பக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் ஒரு சனி ஞாயிறு இல்லாமல் மற்ற நாட்களில் வாங்க, வேலை நாட்களில் வாங்க, ரொம்ப ரம்மியமாக இருக்கும். பாருங்க, அந்த கோவில் வளாகம் தெரியுது. ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்குது. போதும் இங்கே உட்கார்றது அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய புண்ணியம் அது. இந்த அமைதியான நேரத்தில் இங்கே தான் கொஞ்சம் நேரம் உட்காந்து ஓய்வு எடுக்க போகிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த ஷார்ட் வ்ளாகில் பெருசாக இன்ஃபர்மேஷன்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த ஒரு travel அனுபவம் தான், யாத்திரை அனுபவம் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஓகே, பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். நம சிவாய், ஜெய் ஹிந்த்.